Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன மருமகள் சீரியலோட ஏப்ரல் பத்து இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, கண்மணி வந்து வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்கா. வீட்டில் இருக்கிற எல்லாருமே விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு குண்டை தூக்கி போடுறாங்கப்பா தமிழுக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன அண்ணி எத்தனை மாதம் அப்படின்னு சொல்ல, நாலு மாதம். அடிப்பாவி அஞ்சு மாதம்டி அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்ல, என்ன வயிறு பெருசாகாமல் இல்லை, நீங்கள் அவங்கள பார்க்குறதுக்கு வந்து கர்ப்பமான பொம்பளை பார்க்குற மாதிரியே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க. ஷாக்கிங்கில் இருக்கிற ஐயோ அப்படின்ட்டு பதட்டம் ஆகிட்டு இருக்கிறா. ஈஸ்வரிக்கு அங்கே ஒரு டவுட்டுப்பா, என்ன இவன் வந்து கர்ப்பம் குழந்தை அப்படின்னு பேசினாலே வந்து பதட்டமாகறா அப்படிங்கிற மாதிரி வந்து டவுட் படுறாங்க. அவ்வளோதான் மாட்டிக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை உள்ளே போயிட்டு அவங்க ரூமில் உட்காந்து அவங்க அம்மாட்ட பேசிகிட்டு இருக்கா. கரெக்டாக அந்த டைமில் வந்து அவங்க அம்மாக்கிட்ட கால் பண்ணுறப்ப வந்து இவனும் வந்துடுறான், அதாவது சேது வந்துடுறான். சேது வந்தோடனே என்ன யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கா அப்படிமா கேட்க, அவன் பேசினதை பார்க்கல, அதான் கேட்கல, அவன் என்ன பேசினான் அப்படிங்கிறதெல்லாம் கேட்கல. ஆனால் வந்து பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிற மட்டும் தெரிஞ்சது. அவன் வந்து கேட்க, எங்கள் அம்மாட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, எங்கள் பொண்ணுக்கு பேரே வச்சிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிறத அவங்க அம்மா வந்து வருத்தப்பட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஐயோ அந்த பையன் இப்படி நினச்சிட்டு இருக்கிறானே அப்படிங்கிற மாதிரி. அவங்க அம்மா பேரே வச்சிருக்கான் மீனாட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க அம்மா பேரே வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து அவங்க கண்மணி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஹேண்டிகேப் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்ச உடனே வந்து ஆறுமுகம் வந்து போய் சாரி கேட்க போகிறான். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, வெயிட் பண்ண வச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கில்ட்டில் சாரி கேட்க போகிறான். ஆனால் வந்து அதுதான் வந்து அவங்கள வந்து இன்னும் கோவப்படுத்தும். ஹேண்டிகேப் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து இறக்கப்படுறதோ ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுறதோ வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஆக்வர்டாக கொஞ்சம் கடுப்பேற்றுற மாதிரி இருக்கும். அப்படி தான் வந்து கண்மணி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றக்க கோவப்பட்டு ஆறுமுகத்தை இங்கேருந்து போடா வெளியே போடா அப்படிங்கிற மாதிரி வந்து துரத்தி விட்டுறாங்க. ஸோ நான் வந்து ஏதோ தப்பு பண்ண மாதிரி சாரி கேட்க தானே போனேன், அதுக்கே இவ்வளோ கோவப்படுறாங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறான். இதுக்கப்புறமா ஈஸ்வரி சந்தேகப்பட்டதை அவங்க பசங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்கப்பா. அவங்க பொண்ணுகிட்டே பையன்கிட்டே சொல்லிட்டு இருக்காங்க, போஸுக்கிட்டையும் அவங்ககிட்ட சித்ராகிட்டே சொல்லிட்டு இருக்கிறாங்கன்றக்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவ வந்து பதட்டப்படுறா, கர்ப்பமாக இருக்க அப்படின்னா குழந்தை எத்தனை மாதம் அப்படின்னு கேட்டாலே தமிழ் பதட்டப்படுறா, ஏதோ வந்து டவுட் இருக்குது, அவ கர்ப்பமாக இல்லை அப்படிங்கிற மாதிரியே தோணுது அப்படிங்கிற சொல்ல, அதுக்கு சித்ரா சொல்கிறாங்க, ஏம்மா அதான் பாட்டி சொன்னாங்கல்ல சிலருக்கு வயிறு பெருசே ஆகாது அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி டைப் தான், நீ போய் ஏதாவது சந்தேகப்பட்டுட்டு இருக்காத, அதான் வந்து பெரியம்மா வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு இருக்காங்க, ஸ்கேனுக்கு கூட்டு போயிட்டு இருக்காங்க, நீங்கள் பாட்டுக்கு வந்து சந்தேகப்படுறீங்க, அவள் கர்ப்பமாக தான் இருக்கா அப்படிமா சொல்கிறாங்க. இல்லடி ஏதோ இருக்குது கண்டுபிடிக்கிறேன் அப்படிமா சொல்கிறாங்க. அங்கே ஒரு ட்விஸ்ட்டு. ஸோ இதுக்கடுத்ததாக தான் வந்து அந்த கால் சீன் நடக்குது. அதாவது தமிழ் வந்து அவங்க அம்மாட்ட பேசிகிட்டு இருக்கா. அது பேசிகிட்டு இருக்கப்பே வந்து சேது வந்தான்னு சொன்னேன்ல, அவன் பேசி முடிச்சுட்டு அவன் வந்து கில்ட்டாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்னு இருக்க. ஸோ இன்றைக்கி எபிசோட் நல்லாவே இருந்துச்சுப்பா, சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்தது, பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் அடுத்தடுத்த போடுற வீடியோஸ், நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.